அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த தமிழ் புத்தாண்டில் இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வருஷம் தொடங்கும் போதுமே அதில் குறிப்பாக தமிழ் வருடம் பிறக்கும் போது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்போம். அதில் இந்த வருடம் குரோதி வருடம் முடிந்து இந்த 2025ஆம் வருடத்தில் விசுவாசவ வருடம் தொடங்குதுங்க. இந்த வருஷத்தில் இருந்து மேசராசிக்காரங்க என்ன மாதிரியான சந்தர்ப்பங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க, எந்த விஷயத்தில் அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலனாக இருக்கும், எதுலையெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், சுப பலன்களாக இருக்குமா, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய காலகட்டம் இப்போது கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குறிப்பிட்டு எடுத்துக்கொண்ட காரியத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆர்வத்தோடையும் செயல்படக்கூடியவங்க மேசராசிக்காரர்கள். குறிப்பாக அவங்களுக்கு ஒரு லட்சியம் அப்படின்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த லட்சிய நோக்கோடு தக்க விதத்தில் செயலாற்றி சாதனை புரியக்கூடியவர்களாக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் இவங்க எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கும் வல்லவர்களாக இருப்பாங்க. இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் இவர்களுக்கு கிடைக்கப்பெறும். தாயினுடைய உடல்நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்துட்டு இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அது சரியாக போயிடும். இருந்தாலும் எதையுமே சின்ன பிரச்சனை அப்படின்னு தள்ளி வைக்காமல் உடனே மருத்துவர்கிட்ட போய் பார்க்குறது ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுக்கு நல்ல பாரம்பரியத்தினுடைய வகையில் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதை சீரான நிலையில் மாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்குது. எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதை நீங்கள் தள்ளி வருவது நல்லது. ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில் உங்களுடைய நற்செயல்கள் இருக்கணும். மேலும் தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்பாவோட வகையிலேருந்து ஒரு சொத்துக்களோ அல்லது ஏதாவது ஒரு பகையாக இருந்துச்சுன்னா அது விலகி போகிறதோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்க போகுது. உங்களுக்கு தேவையான உதவிகளை உங்ககிட்ட நீங்கள் கேட்டு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு தனியார் துறைகளில் உள்ளவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் நிறைந்த வகையில் எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலதிபர்கள் புதிய சந்தை வசதிகளையும் அதிக பொருளாதார வரவுகளையும் பெறுவாங்க. தொழில் மேன்மைக்காக நிறுவன இடத்துல உங்களுக்கு எல்லாமே புதிய கிளை துவங்கக்கூடிய காலகட்டமாக கூட இருக்கலாம். நற்பலன்களை பெறக்கூடிய காலகட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ வருமான ரீதியாக பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக மாறக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொண்டு பணியில் ஈடுபட்டுறது ரொம்ப நல்லது. தொழில் மேன்மை பெறுவதற்கான காலகட்டமாக இருக்கும். அதிக வேலை வாய்ப்புகளை பெற்று நிறைவான பொருளாதாரத்தை பெறுவாங்க. திருமண வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சரியான வரன் அமையும். கலைத்துறையினர், சினிமா, நாடகம், சின்னத்திரை, ஆடல் பாடல் போன்ற இதிலெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டு நிறைவான பொருளாதாரமும் அதிகமான புகழும் பெறுவாங்க. அரசியல் துறையினர் உங்களுடைய நற்செய்திகளின் வெளிப்பாடுகளாக உயர்வை பெற்று புகழ் பெறுவாங்க. அரசியலுடன் இணைந்த வகையில் தொழில் வாய்ப்புகளை பெறுவதற்கான அரசு சார்ந்த அதிகாரிகள்கிட்ட தகுந்த அனுசரணையோடு நடந்து ஏற்றம் பெறுவாங்க. மாணவர்கள் தங்களுடைய படிப்பினால் உயர்ந்த மதிப்பெண் பெற்று தகுதியான பணிகளை செய்யக்கூடிய சிறப்பு வாய்ப்புகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். தேவையான பொருளாதார வசதிகள் தன்னிறைவாக அவங்களுக்கு இருக்கும். சரி, இதுலேயே அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை பெறுவீங்க. பிள்ளைகள்கிட்ட அன்பு அதிகரிக்கும். அவர்களுடைய நலனில் அதிகமான அக்கறை காட்டுவீங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகளால் நல்ல முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக செய்து பாதியில் நின்ற பணிகளை கூட மீண்டும் செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து உங்களுக்கு நல்ல திருப்தியாகவே இருக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்படுறதுக்கான காலகட்டமாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வரக்கூடிய காலகட்டம் பேச்சினால ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பண வரத்து அதிகரிக்கும். மனதில் புது தெம்பு உண்டாகக்கூடியதாகவும் உற்சாகம் தோன்றக்கூடியதாகவும் எதிர்பாராத உதவியால் நன்மைகள் பெறக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, முடிந்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதே போல் சந்திராஷ்டம நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெறணும், எப்படியெல்லாம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேவையில்லாத வம்பு வழக்குகளில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சந்திராஷ்டம நாட்களில் சொல்லப்படுது. அதனால் அதுலேயும் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அதே போல் இன்மையிலும் நன்மை தருவாரை வழிபட சங்கடம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் திட்டமிட்டால் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக நடக்குங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். வியாபாரத்தில் உண்டான போட்டி விலகும். வழக்கு சாதகமாக முடியும். செவ்வாய்க்கிழமை நாட்களில் உங்களுடைய ராசிநாதனை நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள்லாம் நீங்கும். லாபஸ்தானத்தில் சனி, உங்களுடைய தன குடும்பஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் இருக்கிறதால வியாபாரத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நான் என்னென்னமோ வியாபாரம் செய்கிறேன், ஆனால் அதுக்கான நல்ல பலன் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வியாபாரம், தொழிலில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு வருமானம் இருக்கிறதா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, யாரு கூடயாவது சண்டை பிரச்சனை, வருமானம் இல்லை, நல்ல ஒரு சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே இனி நீங்கக்கூடிய காலகட்டம். கடன் கொடுத்த பணம் கண்டிப்பாக வரும். கார்த்திகை 1ஆம் பாதம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரிக்கிறதால எதிர்பாராத செலவு உங்களுக்கு வரலாம். லாப சனியால் ராசிநாதன் செவ்வாய்க்கிழமை வர சாதகமாக சஞ்சாரிக்கிறதால புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நிறைவேறும். எடுத்த வேலை வெற்றியாகும், எதிர்ப்பு விலகும். அரசியல் செல்வாக்கு அதிகமாக உயரக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க நீண்ட நாட்களாக, அது நடக்கவே இல்லை அப்படின்லாம் வருத்தப்பட்டுக்கிறீங்களா? இனிமே உங்களுக்கு அந்த வருத்தம் வேண்டாங்க. நீங்கள் எதிர்பார்த்தது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு குலதெய்வ கோவிலுக்கு போகலை, நான் ரொம்ப நாளாக போய் வழிபாடு செய்யலை அப்படின்லாம் நினச்சி வழிபட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இனிமே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் நல்லதாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். வெள்ளை மனம் பிள்ளை குணம் கொண்டவங்க நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் எடுத்த காரியத்தை முடிக்காமல் உறங்கவே மாட்டீங்க. எல்லோரையும் எளிதில் நம்புவீங்க. நீங்கள் எதிலுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு புத்திசாலியான ஒரு ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி தொடங்குதா அப்படின்லாம் நீங்கள் பதற வேண்டாங்க. தற்சமயம் விரைய வீட்டில் இருந்து அமரக்கூடிய சனி நிச்சயமாக உங்களுக்கு யோக பலனை கொடுப்பாரு. தம்பதிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய விருப்பங்கள் கேட்டறிந்து பூர்த்தி செய்வீங்க. திருமணம், சீமந்தம், காது குத்து போன்ற சுப செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீகவாதிகள், மகான்கள், சித்தர்களுடைய ஆசி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய நல்ல பலன்கள் இந்த மேஷராசிக்காரர்களுக்காக சொல்லப்படுதுங்க. அதனால் நீங்கள் எதிலுமே பயந்துக்கவும் வேண்டாம். 17/5/2026 முதல் 9/10/2026 வரை, 7/2/2027 முதல் 3/6/2027 வரை உங்களுடைய தைரியத்துக்கும் அலைச்சலுக்கும் உரியவரான புதனின் நட்சத்திரமான ரேவதியில் செல்வதால் மனைவிக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னும், பூமி சேர்க்கை இருக்கும் அப்படின்னும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்பவே கவனமாக போகிறது நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் மேஷராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இது மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு வருது. நன்றி நண்பர்களே.